வணக்கம் நேயர்களே. உலக நாடுகள் எல்லாவற்றிலும் உள்ள தமிழர்கள் தங்கள் நிதிகளை இலங்கையில் கொண்டு வந்து போட்டு பெரிய முதலீடெல்லாம் போட்டு நாட்டின் பொருளாதாரத்தை வளர்க்க தயாராக இருக்கிறார்கள். ஆனால் இங்கு இன்னும் சிங்கள இதிகாசங்களோடையே வாழ்ந்து கொண்டிருக்கும் சிங்கள மக்களும் பௌத்த மத தலைவர்களும் அதிலிருந்து வெளியேறி விடுபட்டு பல ஆண்டுகளாக இருக்கக்கூடிய தமிழர்களின் இனப்பிரச்சனை தொடர்பாக சிந்தித்து ஒரு தீர்வை தந்தால் இது நடக்கும். எது நடக்கும்? புலம்பெயரிகளாக வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய தமிழர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து இலங்கையில் புதிய முதலீடு ஒன்றை ஆரம்பிப்பார்கள். இலங்கை பொருளாதாரத்தில் அப்படி ஒரு வளர்ச்சியை காணும். அது மட்டுமில்லாமல் இப்பொழுது இலங்கை நம்பி இருக்கக்கூடிய வருமானம் என்று சொன்னால் இந்த சுற்றுலாத்துறை ஒன்றுதான். பெருந்தோட்ட தொழில் இல்லை, கைத்தொழில் இல்லை, ஒன்றுமே இல்லை. சுற்றுலாத்துறையை மட்டும் நம்பிக்கொண்டுதான் நாணய நிதியத்திடமும் உலகத்திடமும் கடனை வாங்கி அது எப்படி திருப்பி கொடுக்கறது? சுற்றுலாத்துறையை மட்டும் நம்பி கொடுக்க இயலாது. இப்படியான ஒரு சூழ்நிலையில சிவஞானம் ஸ்ரீதரனின் இந்த கூற்று ஊடகவியலாளர்கள் மத்தியில் நேற்றைய தினம் சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கையை கிளீன் செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகின்றவர்கள் முதலில் இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கான இனப்பிரச்சனையை கிளீன் பண்ண வேண்டும். அந்த கிளீன் படுத்தல் சரியாக இருந்தால் எல்லா தமிழர்களும் இங்கே வந்து நாட்டை ஒரு முன்னேற்ற பாதையில் பொருளாதார வளர்ச்சிக்குரிய ஒரு நாடாக மாற்றுவார்கள். இங்கே அதிகப்படியான புலம்பெயர்கள் இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு சென்றவர்கள், அங்கு வாழ்கின்றவர்கள் இங்கு வருவதற்கே இப்பொழுது பயப்படுகிறார்கள். அப்படி இருக்கையில் எவ்வாறு முதலிட்டு தங்களுடைய நிறுவனங்களை அல்லது தொழில் சார்ந்த விடயங்களை இங்கு ஆரம்பிக்க முடியும்? வாய்ப்புகளே இல்லை. பயப்படுகிறார்கள் வருவதற்கே. இந்த நிலை மாற வேண்டுமானால் நாங்கள் கௌரவமாக நிம்மதியாக காணி போலீஸ் அதிகாரங்களோடு நாங்கள் இங்கே வாழக்கூடிய ஒரு நிலை ஏற்பட வேண்டும். அதுதான் உண்மையிலேயே sri lanka கிளீன் என்றதாக அமையும் என்று சிவஞானம் ஸ்ரீதரன் சொல்லியிருக்கின்றார். உண்மையில் நாங்கள் சிந்திக்கின்ற பொழுது இந்த கருத்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதான ஒன்று. தமிழ் மக்கள் மட்டுமல்ல, சிங்கள மக்களும் லட்சக்கணக்கானவர்கள் புலம்பெயர் நாடுகளில் வாழ்கின்றார்கள். அவர்களும் இங்கே முதலிடுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இதே பிரச்சனை தான். ஏனென்றால் இப்பொழுது பெரும்பாலான சிங்கள மக்களுக்கு இந்த நாட்டை பற்றியும் தமிழ் மக்களை பற்றியும் தமிழர்களுடைய பிரச்சனைகள் தேவைகள் பற்றியும் உணரக்கூடியதாக இருக்கிறது. சில சிங்கள மக்கள், சில பௌத்த மத தலைவர்கள் மட்டும்தான் இன்னும் அந்த பழைய இதிகாசங்களையே சொல்லிக்கொண்டு அதிலேயே புரையோடி போயுள்ளவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் கொஞ்சம் மனம் திறந்து வெளியே வந்து சிந்தித்தால் எங்களுக்கான தீர்வுகள் சாத்தியமாகலாம் என்பதுதான் சிவஞானம் ஸ்ரீதரனின் மற்றைய கருத்து. இது உண்மையாகவே பெரும்பாலும் சிங்கள மக்கள் என்ற எங்களுடைய பிரச்சனையை உணர்வதற்குரிய காரணமாக அமைவது யாழ்ப்பாணத்திற்கு வருகிறார்கள், யாழ்ப்பாணத்தவர்கள் இலங்கை Colombo பகுதியில் போய் சிங்கள மக்களுடன் சேர்ந்து வாழ்கின்றார்கள். பல்கலைக்கழகமாக இருக்கலாம், பணிபுரிகின்ற இடங்களாக இருக்கலாம், எல்லாவற்றிலும் மன அளவில் சிங்கள மக்களும் தமிழ் மக்களும் இப்பொழுது நல்ல நட்பு ரீதியாக பழகுகின்றார்கள். ஆனால் சிலர் மட்டும்தான் இன்னும் அதே இதிகாசங்களோடு வாழ்கின்றார்கள். சிங்களவர்களை கண்டால் பயம் அல்லது தமிழர்களை கண்டால் அப்படி ஒரு பார்வை பார்க்கிறது, அதெல்லாம் இப்போ வெகுவாக குறைந்திருக்கிறது. இந்த மாற்றம் வரவேற்கத்தக்கது, இந்த போக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியது என்று பல மக்கள் சொல்லுகிறார்கள். இது சரியாக இருப்பது அல்லது இருந்தால் விரைவில் எங்களுக்கான இனப்பிரச்சனை தீர்க்கப்படும். தீர்க்கப்பட்டால் உண்மையில் அது பெரிய ஒரு வெற்றி, சந்தோஷம். எதிர்பார்ப்புடன் காத்திருப்போம். மீண்டும் சந்திப்போம்.